வேல் ரமேஷ் அவர்கள்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்று நமது அன்பு இளவல் ஆனந்து நம்மளுடைய முதுமொழியை கூறி சென்றார். ஆனால் ராமசாமியின் வழியில் வந்த திராவிட திடல் தற்குறிகள் நம்மை என்னடா இது, கல் தோன்றதுக்கு முன்னாடி மண் தோன்றதுக்கு முன்னாடி தமிழன் வாளோடு தோன்றிவிட்டானா என்று நகைப்பூரிய ஒரு செயலாக பார்த்தார்கள். ஏனென்றால் ராமசாமி தொடங்கி இன்றைய ஸ்டாலின் தாத்தா வரைக்கும் படிப்பு என்ற வாசனை அவர்களுக்கு கிடைக்காது, இலக்கணம் தெரியாது, இலக்கியம் தெரியாது, ஏன் துண்டு சீட்டில் எழுதி கொடுப்பதை கூட அவர்களுக்கு படிக்க தெரியாது. அப்படிப்பட்ட தற்குறிகள் கல் தோன்றுவதற்கு கல் தோன்றி கல் தோன்றிவிட்டது, மனிதன் குகைகளிலே வாழ தொடங்கிவிட்டான். ஆனால் மண் தோன்றவில்லை, சம வெளிப்பரப்பு தோன்றவில்லை, விவசாயத்தை செய்ய மனிதன் அறியவில்லை. அதற்கு முன்பே குகையிலில் வாழ்ந்த மனிதன் இரும்பை கண்டுபிடித்து விட்டான். அதனால் அவனுக்குரிய ஆயுதமான வாளை செய்து வாளேந்தி நின்றான் தமிழன். அதை நாம் வெறும் இலக்கியங்கள் சுவைப்படுவதற்காக நாம் கூறவில்லை. நமக்கு நாம் நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக துருபிடிக்காத இரும்பை கண்டுபிடித்தோம் என்று இன்று அறிவியல் நமக்கு துணை வந்து பறைசாட்டி கொண்டிருக்கிறது. திராவிட தற்குறிகளே, நீங்கள் எதையெல்லாம் நாங்கள் சொல்வது வரலாற்று பிழை, வெறும் இனப்பற்றோடு பேசுகிறார்கள், இனவெறியோடு பேசுகிறார்கள், பழங்கதை என்று பேசுகிறார்கள் என்று நீங்கள் சொல்லி திருந்தீர்களோ அத்தனையும் இன்று அறிவியல் மூலமாக தமிழர்கள் நாங்கள் உலகுக்கு நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் தாயின் தாய்மொழியான கீழடி இன்று உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது தமிழர்களின் வரலாறும் தொன்மையும். நாம் தமிழர் கட்சியின் தலைமையின் அறிவுறுத்தல் படி திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் திண்ணை பரப்புரை தொடங்கி தெருமுனை கூட்டங்கள் வாயிலாக நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகளை என்னருமை தமிழ் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். அதன் வாயிலாக அவர்களின் வாக்கை பெற்று ஒரு நல்லாட்சியை தமிழகத்தில் அமைத்துவிடும் என்ற தீரா தீராத ஒரு தமிழ் மீது மக்கள் கொண்ட காதலால் நாங்கள் இரண்டு வாரங்களாக திண்ணை பரப்புரையை முடித்துவிட்டு இந்த தெருமுனை கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பான உறவுகளே, வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறும் நல்லுலகத்தில் தமிழ் இயற்கை சேமிய நிலத்தோடு முந்தைய நூல் முறைப்படி கண்டு நான்முறை நாவில் முற்றிய அரங் அரங்கோட்டு ஆசானின் மேற்பார்வையில் முதலாம் தமிழ்ச் சங்கத்திலே நிறைவேற்றப்பட்ட தொல்காப்பியத்தை பார்த்து தொல்காப்பியம் ஒரு ஆரிய அடிமை எழுதிய நூல் என்று நம்மை பழித்த ராமசாமி தொல்காப்பியத்தை மட்டும் பழிக்கவில்லை, திருக்குறளை மலம் என்றார், தமிழை சனியன் என்றார், தமிழை காட்டுமிராண்டி மொழி என்றார். இதை மட்டும் போதாது என்று வேலைக்காரியிடம் ஆங்கிலத்தில் பேசு, எல்லாரிடமும் ஆங்கிலத்தில் பேசு என்ற அந்த சனியன் அன்று தொடங்கி வைத்தது. இன்று என்னருமை மக்களே, நம் தெருக்களில் தமிழ் இல்லை, நம் நாவில் தமிழ் இல்லை, நமது பள்ளிக்கூடங்களில் தமிழ் இல்லை, நமது தொலைக்காட்சியில் தமிழ் இல்லை, நமது வீடுகளில் தமிழ் இல்லை. நாம் தமிழர்கள் அனைவரும் ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசி தமிழர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம்.
அதை தவிர்க்க வேண்டுமானால் தமிழ் மீட்சி தான் தமிழர் விடுதலையின் முதல் படி என்பதை நாம் நிறைவேற்றி காட்ட வேண்டும். பெரும் கேடாக, பெரும் வரலாற்று பிழையாக கடை வீதிகளில் தமிழர்கள் தான் முதலில் ஆங்கிலத்தில் பெயர் வைக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பஞ்சம் பிழைக்க வருகிற வட இந்தியக்காரன், மலையாளி அத்தனை பேரும் கடை வீதிகளில் எந்த தயக்கமும் இன்றி பயமும் இன்றி சட்டம் இருக்கும் போது தமிழிலே தான் பெயர் பலகை வைக்க வேண்டும், அது முதலிலே வர வேண்டும், பெரிய எழுத்திலே இருக்க வேண்டும், இரண்டாவதாக வேறு மொழியில் ஆங்கில தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்ற தெளிவான சட்டம் இருந்த போதிலும் இன்று தமிழக கடை வீதிகளிலே தமிழக எந்த கடை வீதி பெயரும் தமிழில் இல்லாததற்கான காரணம் நம்மை ஆள்பவர்கள் தமிழர்கள் இல்லை என்ற ஒற்றை காரணத்தை தவிர வேறென்ன இருக்கிறது? அவனுக்கு தமிழ் மொழி அழிந்தால் என்ன, தமிழ் மொழி வாழ்ந்தால் என்ன? கனிமொழி வாழ்ந்தால் போதும், உதவா நிதியும் துயர நிதியும் துன்ப நிதியும் வாழ்ந்தால் போதும். தமிழ் அழிந்தால் என்ன அவனுக்கு, தமிழ் எக்கேடு கெட்டு போனால் என்ன, தமிழர்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ற ஒரு திருட்டு பார்வையில் திருட்டு திராவிடம் நம்மை இன்று ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, இந்த மொழி போரிலே ஆட்சியை பிடித்தது திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே நீதி கட்சியானது ஆட்சியை இழக்கிறது. ஆங்கிலேயனுக்கு அடிமை செய்வோம் பார்த்ததால் காங்கிரசிடம் மக்கள் ஆட்சியை ஒப்படைக்கிறார்கள். பெரும் கேடாக ராஜாஜி ஹிந்தி திணிப்பை தமிழர்கள் மீது ஏவுகிறார். அதை எதிர்த்து போராடிய நமது மறைமலை அடிகளும் ஈழத்து அடிகளும் முதல் மொழி போராட்டத்தை உருவாக்குகிறார்கள். அந்த முதல் மொழி போராட்டத்தை பார்த்த திராவிடன் விழித்துக் கொள்கிறான். என்னடா இது, தமிழனுக்கு மொழியில தான் உயிருக்கு இருக்குதுங்கிறத பார்த்து கடைசியாக இந்த ராமசாமி தன் விடுதலையிலே முதல் மொழி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார். அதன் பின்னர் வந்த இரண்டாவது மொழி எதிர்ப்பு போராட்டத்தில் முற்றிலுமாக எதிராக நின்று இந்த காலிகளை துப்பாக்கியால் சுடுங்கள், இந்த காலிகளை எரித்துக் கொள்ளுங்கள் என்று தமிழ் மொழிக்கு எதிராக நின்ற இந்த சனியன் ராமசாமி, ராமசாமியின் வகைராக்கள் நம்முடைய மொழிப்போர் தியாகிகளான தாளமுத்து நடராசன் அவர்களின் தியாகத்திலே ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று தமிழுக்கு முதலிடம் தராமல் தமிழை அழித்து இன்று கோயில்களிலே குடமுழுக்கு கூட நாம் நடத்த வேண்டுமென்றால் நீதிமன்றத்தை நாடி மட்டுமே நடத்த முடியா நடத்தக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டையும் தமிழையும் சிதைத்து விட்டார்கள். இது இவர்களுக்கு மீதான எங்கள் அது குற்றச்சாட்டுகள். மிக முக்கியமான குற்றச்சாட்டு, மதுவின் பாதையிலே தமிழகத்தை அழைத்து சென்று இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை மதுவால் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலையை உருவாக்கி இன்று தமிழகம் போதையின் பாதையிலே செல்கிறது. அப்பா ஓரணியில் தமிழ்நாடு என்று டாஸ்மாக்கு எல்லோரையும் அழைக்கிறார். ஓரணியில் வாருங்கள், டாஸ்மாக்கு ஓரணியில் வாருங்கள் என்று நாங்கள் சொல்வது. இவையெல்லாம் கூறுகிற நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வீர்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைவருக்கும் இலவசம். பிள்ளைகளை பெற்றுத்தாருங்கள் எங்களிடம், அவர்கள் அரசாங்கத்தின் செல்வங்கள், நாங்கள் வளர்க்கிறோம். எப்படி வளர்ப்போம் என்று நீங்கள் கேட்கிறீர்களா? அமைச்சர் முதல் எம்எல்ஏ முதல் ஆட்சியாளர் முதல் ஆசிரியர் வரை அனைத்து வீட்டு பிள்ளைகளும் அரசு பள்ளியில் தான் படிக்க வேண்டும், அரசு கல்லூரியில் தான் படிக்க வேண்டும் என்கிற சட்டத்தை உருவாக்குவோம். அமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, அரசு மருத்துவமனையில் தான் படுத்து வைத்தியம் பார்க்க வேண்டும் என்ற நிலையை உருவாக்குகிறோம். இந்த இரண்டையும் உங்களுக்கு நாங்கள் செய்து தந்துவிட்டால் நீங்கள் அண்டாவை அடகு வைக்க வேண்டாம், குண்டாவை அடகு வைக்க வேண்டாம், வயல்வெளி அடகு வைக்க வேண்டாம், தாலியை அடகு வைக்க வேண்டாம். நீங்கள் சம்பாதிக்கிற பணம் உங்கள் சட்டை பையில் இருக்கும். நீங்கள் உங்கள் உணவு தேவைக்கு போக இந்த திராவிடனிடம் மிக்சிக்கோ கிரைண்டருக்கோ எதுக்குமே கையேந்தும் நிலை வராமல், ஆயிரம் ரூபாய் மாதம் கையேந்தும் நிலை இல்லாமல் நாம் தமிழர் கட்சி மேலை நாடுகளில் இருப்பதை போல ஒரு வளமான வாழ்க்கையை உங்களுக்கு தரும் என்று நாங்கள் உறுதி கூறுகிறோம். இதை எல்லாவற்றையும் தாண்டி தரமான குடிநீர், தரமான சாலை, அனைவருக்கும் குடியிருக்க நல்ல வீடு, இது மட்டுமே நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டின் குடிகளுக்கு தரப்போகிற இலவசங்கள் இலவசங்களே தவிர மீது எந்த விடயங்களிலும் நாம் தமிழர் கட்சி இலவசங்களையோ வேறு எதையும் தராது. ஏன் தர முடியாது என்று சொல்கிறோம் என்றால், இன்றைக்கு மின்சார துறையிலே, போக்குவரத்து துறையிலே லட்சக்கணக்கான கடன், அதையெல்லாம் தாண்டி இருபத்தி ஒன்னிலே இந்த விளங்காத திமுக மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சிக்கு வரும்போது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி கடன். ஆனால் இன்று பத்து லட்சம் கோடி கடனை தொட போகிறது. அன்பான உறவுகளை, நீ ஆயிரம் ஐநூறுக்கு வாங்கி வாக்கு செலுத்துவாய், ஆனால் இது இருபது லட்சத்தை தொட்டு பக்கத்து அண்டை நாட்டில் இலங்கையில் ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்பது கிலோமீட்டர் மக்கள் கீழில் நின்றதை போல, வரிசையில் நின்றதை போல தமிழர்களும் விரைவில் நிற்க வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்படுவதற்கு முன்னால் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் நேசித்து நிற்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தை தாருங்கள். நாங்கள் ஒரு தமிழ் தேசிய அண்ணன் சீமான் தலைமையிலே தமிழ் தேசிய நல்லரசை அமைத்து தமிழர்கள் இழந்துவிட்ட உரிமைகளையும் தமிழர்களையும் மீட்டு நல்லாட்சி தருகிறோம். அதை விடுத்து நீங்கள் மீண்டும் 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 இந்த திராவிட கட்சிகளிலே அதிமுகவுக்கும் திமுகவிற்கும் வாக்களித்துக் கொண்டே இருப்பீர்களானால் கீழ்வெண்மணி கீழ்வெண்மணி படுகொலை, மேலவளவு முருகேசன் படுகொலை, குறிஞ்சாங்குளம் படுகொலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, தாமிரபரணி ஆற்றிலே தள்ளி தமிழர்கள் படுகொலை என இந்த திராவிடம் குடித்த ரத்தம், தமிழர்களின் ரத்தம் கடலும் கொள்ளாது. இறுதியாக ஈழத்திலே ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த இந்த திராவி இந்த துரோகிகளுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வாக்களிப்பீர்களே ஆனால் தமிழன் தமிழனாக இருக்கப் போவதில்லை. இன்னும் இந்த நிலத்தில் இருந்தும் விரட்டி அடிக்கப்படுகின்ற போகின்ற நாள் வெகு விரைவில் இல்லை. பதினைந்து ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் பிள்ளைகளும் கொள்கையின் பால் நின்று, அறத்தின் பால் நின்று, நேர நேர்மையின் பால் நின்று வாக்குக்கு ஒற்றை ரூபாய் கொடுக்காமல் முப்பத்தாறு லட்சம் மக்களை அரசியல் வழிபடுத்தி வைத்திருக்கின்ற இந்த வேளையிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலிலே ஆண்டவரை இறக்கிவிட்டார். ஆண்டவர் வந்தார், டிவி பெட்டியை உடைச்சார், ஏதேதோ சொன்னார். ஆண்டவருடன் ஆண்டவரை தனியாக மட்டும் அனுப்பவில்லை, பல கோடி ரூபாய் கொடுத்து ஆண்டவருடன் திமுக கொத்தடிமைகளான பல பேரை மகேந்திரன், பத்மபிரியா என்று பல பேரை அனுப்பி வைத்தார்கள். தமிழ் தேசிய ஒரு கட்சி வாழ்ந்து விடக்கூடாது, இந்த திராவிடத்திற்கு மாற்றாக எந்த கட்சியும் வளர்ந்து விடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கத்திற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அங்கீகாரம் பெற வேண்டிய நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் ஆண்டவர் கமலஹாசனின் மக்கள் நீதி மைய பக்கம் சென்றது. அதிலேயும் மீண்டும் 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 நாம் தமிழர் நாம் தமிழர் பிள்ளைகளும் அண்ணன் சீமானும் எல்லா வீடுகளுக்கும் சென்று நாம் தமிழரின் கொள்கைகளை பரப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆறு விழுக்காடு வாக்குகள். இதற்கிடையில் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னர் என்ஐஏ சோதனை, சின்னம் பறிப்பு என்று அடக்க முடியாத அடக்குமுறைகளை நாம் தமிழர் கட்சி மீது ஏவினார்கள். இப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இரண்டாவது பெட்டி, மூன்றாவது பெட்டி என்று இருந்த மைக் சின்னத்திற்கு முப்பது முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை தந்து நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நீங்கள் மாற்றினீர்கள். நீங்கள் அதே மக்கள், நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் கையில் நீங்கள் ஆட்சியை தருவீர்கள். பொன்னான ஆட்சி உங்களுக்கு நிச்சயம் என்பதை உறுதி கூறி கொள்கிறோம். இருபத்தி நாலு வரைக்கும் இதுதான் கதை என்றால் தாத்தா ஸ்டாலின் பார்க்கிறார், இரு எட்டு விழுக்காடு வாக்கு வங்கியை நாம் தமிழர் கட்சி பெற்றுவிட்டது. இனி இவர்களின் வளர்ச்சியை எந்த கொம்பனாலும் தடை போட முடியாது. நாம் எவ்வளவோ பொய்களை சொல்லி பார்த்தோம், ஊடக விபச்சாரிகளை வைத்து நாம் தமிழர் கட்சியை மறைத்து பார்த்தோம், வாடகை வாய்களை வைத்து திட்டி பார்த்தோம், பக்கத்து மாநிலத்திலிருந்து ஒரு டேஸை கூட்டி வந்து என்னென்னலாமோ செய்து பார்த்தோம். ஆனாலும் நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த முடியவில்லை. ஆகவே ஸ்டாலின் அப்பா விஜய் பாப்பாவை கொடுக்கிறார், கூப்பிடுகிறார். விஜய் பாப்பா இங்க வாப்பா, சொல்லுங்க ஸ்டாலின் அப்பா என்று அவர் கேட்க, தம்பி உனக்கு இருபத்தி ஆறிலே ஒரு ப்ராஜெக்ட் இருக்கிறது, செய்து தருகிறாயா? நான் காசு தந்தால் எது வேண்டுமானாலும் செய்வேன் அப்பா ஸ்டாலின் அப்பா என்று சொல்லும் போது, சரி விஜய் பாப்பா நீங்கள் போங்கள், செந்தமிழன் சீமானிடம் பழகுங்கள் என்று அண்ணனிடம் தமிழ் தேசிய கட்சி என்பதை போல ஒரு உருவ உருவகத்தை உருவாக்குகிறார். அண்ணனும் இந்த திராவிடத்தை வீழ்த்துவதற்காக பேசிக்கொண்டு அந்த கலந்துரையாடல் போய்கொண்டிருக்கும் போது கல்வி தந்தை காமராஜர், அறிவுலக ஆசான் அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலுநாச்சியார், விடுதலை போராளி அஞ்சலை அம்மாள், இப்படி ஆகப்பெரும் தலைவர்களை கொள்கை தலைவர்களாக வைத்து அழகான இலையில் நல்ல சாப்பாடை பரிமாறிவிட்டு அந்த இலையில் ராமசாமி என்கிற மண்ணையும் போடுகிறார். அண்ணனுக்கு புரிந்துவிட்டது, இவர்கள் கொண்டையை மறக்க தவறிவிட்டார்கள். இந்த விஜய் பாப்பா ஸ்டாலின் அப்பாவால் தமிழ் தேசியத்தை அழிக்க அனுப்பப்பட்ட ஒரு பாப்பா என்பதை உணர்ந்து முதல் நாள் மாநாடு முடிந்தவுடனே செல்கிறார். ஒண்ணுல ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்லை, இல்ல ரோட்டுக்கு இந்த பக்கம் இல்லை, ஒண்ணுல தமிழ் தேசியன்னு சொல்லு, இல்ல திராவிடன் சொல்லு, ரெண்டும் இல்லாம நடுவுல நின்னா என்ன நடக்குங்கிறத அண்ணனும் சொல்லிட்டாரு. அப்பதான் புரியுது, ஆகா இந்த திட்டமும் அம்பேல் ஆயிடுச்சா அப்படின்ட்டு விஜய் பாப்பா ஸ்டாலின் அப்பாவிட்ட போறாரு. அப்பா அப்பா உஸ்வான் ஆயிடுச்சுப்பா, அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாரு, என்ன செய்யறது, கண்டுபிடிச்சிட்டாரா, நீ ஏன்டா கொண்டே முறைக்கல அப்படின்ட்டு. சரி அப்ப என்ன பண்ணலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலே ஸ்டாலின் அப்பாவுடன் உடன் அமர்ந்திருந்த லாட்டரி அதிபர் மார்டின், லாட்டரினா நம்ம அந்த இந்த லாட்டரின்னு இப்ப நீங்க நினைக்காதுங்க, ஆன்லைன்ல விளையாடி பல குடும்பங்களை அழிக்கக்கூடிய லாட்டரி சீட்டு மார்டினுடைய மருமகள் தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் ஸ்டாலின் கூட இருந்து குடும் ஸ்டாலின் கூட இருந்து திமுகவுக்காக வேலை பார்த்த ஆதவ அர்ஜுனாவை நேரடி அனுப்பினா நம்ம கண்டுபிடிச்சிருவோன்ட்டு, நீ பொள்ளாச்சி போயிட்டு புளியம்பட்டியில வந்து இறங்கிடு அப்படின்ட்டு சிறுத்தைகளுக்கு முதல்ல சிறுத்தைகள் கூட அனுப்பிட்டு அங்க போய் ஒரு குட்டி கழகத்தை செய்துட்டு அந்த அந்த லாட்டரி குட்டி ஆதவ அர்ஜுனா வந்து அப்படி மெதுவா இவர்கிட்ட வருது. ஒரு குட்டி வந்துடுச்சா. அடுத்து அதே இருபத்தி நாலு தேர்தல்ல பிரசாந்த் கிஷோருங்கிற ஒரு வட இந்திய பிராமணன், அவனுக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து எந்த பிராமணியத்தை அழிப்பதற்காக, எந்த சனாதனத்தை அழிப்பதற்காக நாங்கள் கட்சி தொடங்கினோம் என்று இந்த திராவிட தற்குறிகள் நம்மளை ஏமாற்றி ஆட்சியில் வந்தார்களோ அதே பிராமணனின் துணை கொண்டு இருபத்தி நாலிலே இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றுவிட்டு அந்த பிராமண பார்ப்பனை திரும்ப விஜய் கூட அனுப்பி வைக்கிறாங்க. இப்ப உங்களுக்கு பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், இந்த விஜய் பாப்பா ஸ்டாலின் அப்பாவாக எதுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாரு. கமலஹாசன் எப்படி டிவி பெட்டியை உடைச்சு திமுகவுக்கு எதிர்ப்புன்னு சொல்லி நம்மளையெல்லாம் ஏமாத்தி வாக்க உங்க வாக்கெல்லாம் ஏமாத்தி வாங்கினாரோ, இப்ப ராஜ்யசபா சீட்டு வந்து வாங்கிட்டு அங்க நிக்கிறாரு. என்ன நாலே வருஷம் இந்த ராஜ்யசபா சீட்டு காலியானதோ கமலஹாசன் இடத்த விஜய் பாப்பா நிரப்பிடுவாரு. அதனால உனக்கு தமிழனுக்கு மதுவிலையோ திரை கவர்ச்சியிலையும் தான் மயக்கம் இருக்குங்கிறத உணர்ந்துகிட்ட இந்த திருட்டு திராவிடம் தொடர்ச்சியா மது திரை கவர்ச்சி இதை உன் மேல ஊட்டிக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் நம்புறதுக்கு ஒரு காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து விழித்தெழுந்து விட்டோம், கிளர்த்தெழுந்து விட்டோம். இனி ஒரு காலம் யார் திரையிலிருந்து யாரை கூட்டு வந்தாலும் சரி, எந்த கவர்ச்சிகளை எங்க மீது நீங்க திணித்தாலும் சரி, நாம் தமிழர் பிள்ளைகளையோ தமிழ்நாட்டு மக்களையோ யாராலையும் ஏமாற்ற முடியாது. இருபத்தி ஆறு நாம் தமிழரின் காலம். நாம் தமிழர் கட்சியின் கொள்கையில வந்து முக்கியமான கொள்கை வந்து காவலர்களுக்கு எட்டு மணி, ஆண் காவலர்களுக்கு எட்டு மணி நேர வேலை, வாரத்துக்கு ஒரு நாள் விடுப்பு, அவங்களுடைய மன அழுத்தத்தை குறைப்பதற்காக சுற்றுலா, பெண் காவலர்களுக்கு ஆறு மாத ஆறு மணி நேர வேலை, பிரசவ கால விடுப்பு என்று காவலர்கள் எந்த துறையா இருந்தாலும், ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, காவலர்களா இருந்தாலும் சரி, தூய்மை பணியாளர்களா இருந்தாலும் சரி, நாம் தமிழர்களுடைய வரைவு திட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு முத்தான திட்டங்கள். இந்த காவலர்களுக்கு இப்படி ஒரு திட்டத்தை நாங்க வச்சிருக்கு வச்சுட்டு காவலர்கள் வந்து மக்கள் மதிக்கிற அளவுக்கு, கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு, உண்மையிலே காவல் தெய்வங்களா ஆட்சியில இருக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வைக்கும். ஆனா இன்னை காவலர்களுடைய நிலை என்ன?
ஐம்பது ஆண்டு காலமா காமராஜர் கையில காவல்துறை இருக்கிறது வரைக்கும் மக்களின் பக்கம் நின்னது. ஆங்கிலேயன் கையில காவல்துறை இருக்கும்போது மக்களுக்கு எதிராக நின்னது. அதை மீண்டும் வரலாறு திரும்புது. இந்த ஈவே ராமசாமியின் வகைராக்கள் சுதந்திரம் இந்தியாவுக்கு கொடுப்பதா உறுதியாயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல. ஆனா இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டாம், மேன்மை தங்கிய பிரிட்டிஷ் மகாராஜின் ஆட்சியிலே நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் வாழ விரும்புகிறோம் என்று கடிதம் எழுதி ஆங்கிலேயர்களிடம் மண்டியிட்ட மானங்கெட்டவர்கள் இந்த திராவிடர்கள். இதை ஆதரித்து அண்ணா ஒரு மணி நேரம் பேசியிருக்கிறார். வடக்கே வந்து எப்படி ஆரியர்கள் சவார்கர் பரம்பரை மன்னிப்பு கடிதம் எடுத்து கொடுத்தவர்கள் இன்று ஆட்சி அதிகாரத்தில் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார்களோ, அதே போல ஒரு ஆண்டு கூட சிறைப்படாதவர்கள் இந்த திராவிடர்கள். கருணாநிதி ஆகட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், ராமசாமியாக இருக்கட்டும், பின்வழி வந்த எந்த திராவிடர்களும் சுதந்திரத்திற்காக சிறைப்பட்டவர்கள் அல்ல. நமது தாத்தா காமராஜர், நமது தாத்தா முத்துராமலிங்க தேவர் ஒன்பது ஆண்டுகள் சிறைவாசம் பெற்றிருக்கிறார். தாத்தா வ உ சி மாடு கூட இழுக்க பயப்படுகிற செக்கை இழுத்து சுதந்திரத்துக்காக போராடி இருக்கிறார். இப்படி சிங்காரவேலர் தொடங்கி தோழர் ஜீவா தொடங்கி கக்கன் தொடங்கி எண்ணற்ற தமிழ் மறவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக களத்திலே நின்றார்கள். ஆனால் ஒரு முறை கூட இந்திய சுதந்திரத்திற்காக களத்திலே நிற்காத இந்த திருட்டு திராவிடம் இந்த தமிழகத்தின் ஆட்சி அரியணையிலே ஒரு முறை கூட இந்திய சுதந்திரத்தை விரும்பாத திருட்டு ஆரியர்கள் இந்தியாவின் ஆட்சி அரியணையிலே. ஆகவே உறவுகளே, இந்த ஐந்தாண்டு காலம் நாம் மிகப்பெரிய துயரங்களை அனுபவித்து விட்டோம். ஆதலால் மாற்றி என்று திருட்டு திமுகவுக்கு வாக்களிப்பதற்கு பதிலாக திருட்டு அதிமுகவுக்கும் வாக்களித்து விடாதீர்கள். கடந்த பத்தாண்டுகளாக நாம் பெற்ற வேதனைகள் சொல்லி மாளாது. இந்த ஓபிஎஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதுதான் தமிழ் படித்து இங்கு வேலையில் சேர்ந்து விட்டு தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதும் என்கிற ஒரு நாசகார திட்டத்தில் கையெழுத்திட்டார் நாம் அதிமுக ஆட்சியினுடைய பொம்மை முதல்வராயிருந்த ஓபிஎஸ். அதே போல எடப்பாடி அவர்களும் பாஜகவின் எங்கெல்லாம் சொல்கிறார்களோ அங்கெல்லாம் தலையாட்டி தமிழகத்திற்கு மிகப்பெரிய நாசகார திட்டங்களை கொண்டு வந்தார்கள். இன்று அதற்கு அதிமுகவுக்கு சற்றும் இழைக்காமல் திமுகவும் இடி ரைடு வந்தால் உடனே Modi காலில் விழுவதும், அவர்களுடைய சொந்தக்காரர் சந்திரபாபு நாயுடுவை அழைத்துக் கொண்டு Modi யை பார்த்து சமரசம் செய்துவிட்டு இப்ப டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காருங்க. தமிழ்நாட்டுல எந்த தாலி அறுத்தா எந்த திட்டத்தை அறுத்தான்னு தெரியாது, என்ன அஞ்சு வருஷம் கழிச்சு தான் போய் தெரியும். இப்ப அவன் டெல்லிக்கு போயிட்டு வந்தான் பாருங்க, என்ன வருதுன்னு தெரியாது. டங்ஸ்டன் இலை மாதிரியோ இல்ல ஒரு கூடங்குளம் அணு உலை மாதிரியோ இல்ல மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் மாதிரியோ ஏதோ ஒரு இலவு திட்டத்துல கையெழுத்து போட்டுட்டு தான் வந்திருப்பான். ஏன்னா அது அவங்க பரம்பரை. கச்சத்தீவை ஏதாவது சர்க்காரியா கமிஷன்ல இருந்து வெளியே வரணும்னா கச்சத்தீவை விட்டு கொடுத்துருவாருங்க. இப்படி எண்ணற்ற ஏகப்பட்ட எல்லா திட்டங்களிலும் தமிழர்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கூட்டணியை புறந்தள்ளிவிட்டு அன்பான தமிழ்நாட்டு உறவுகளே, நீங்கள் நாம் தமிழரின் விவசாய சின்னத்திற்கு இருபத்தி ஆறிலே வாக்களித்து பாருங்கள். ஐந்து ஆண்டு காலத்திலே இந்த தமிழகத்தை நாங்கள் எப்படி மாற்றி காட்டப் போகிறோம் என்று நீங்கள் இரண்டே ஆண்டுகளில் உணர்ந்து கொள்வீர்கள். நாம் தமிழர் கட்சி என்ன செய்தது என்ன செய்தது என்று கேட்கிறீர்கள் அல்லவா? எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கிற அன்பு இளவல் ஆனந்த் காலையிலே தேவாலயத்தில் சென்று பைபிள் வாசிக்கக்கூடியவர். ஆனால் இந்த நாம் தமிழர் மேடையிலே தமிழையும் முப்பாட்டன் முருகனையும் பற்றி இவ்வளவு அழகாக கூறுகிறார் என்றால் இதைதான் நாம் தமிழர் கட்சி செய்து காட்டியிருக்கிறது. மதங்களால் மக்களை கூறு போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த திராவிடர்கள் மத்தியிலே அஜித்குமார் அங்கே இறந்து விட்டால் அஜித்குமாரின் சமூகத்தை சார்ந்த கரிநாடாரையும் கரிகோல் ராஜையும் பக்கத்திலே அமர்ந்து ஊடகத்திலே பேட்டி கொடுக்கிற கேடு கெட்ட இந்த சாதியவாத அரசியல் பேசுகிற இந்த திராவிட கட்சிகளின் மத்தியிலே நாங்கள் சாதித்து காட்டியிருக்கிறோம். இஸ்லாமியரையும் இந்துவையும் கிறிஸ்தவரையும் ஒரே மேடையில் அமர வைத்திருக்கிறோம். பல்லரையும் பறையரையும் படையாச்சியையும் கோனாரையும் நாடாரையும் தேவரையும் தேவேந்திர குல வேளாரையும் ரெட்டியாரையும் நாடுவ நாயுடுவையும் அருந்ததியரையும் ஒரே மேடையில் அமர வைத்திருக்கிறோம், ஒரே இருக்கையில் அமர வைத்திருக்கிறோம். எங்களுக்கு எல்லாருக்கும் பிளாஸ்டிக் சேர் என்றால் எல்லாருக்கும் பிளாஸ்டிக் சேர் தான். நாங்கள் ஒருவருக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்து விட்டு இன்னொருவர் சிமான சிம்மாசனத்திலே அமர்வ அமரும் பழக்கம் எங்களுக்கு இல்லை. இந்த திராவிடம் ஆரம்பத்தில் இருந்து எல்லாவற்றிலும் வரலாற்று திருட்டு, உழைப்பு திருட்டு. இன்று அண்ணன் எங்கள் அண்ணன் திருமாவளவன் கூர்மைப்படுத்தி வைத்திருக்கின்ற சனாதன எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பை காட்டி பலனடைவது திருட்டு திமுக. அண்ணன் தமிழகம் முழுவதும் பயணம் செய்து பாஜகவுக்கு எதிரான ஒரு எதிரலையை உருவாக்கி அந்த வாக்கை திராவிடர்களிடம் திருப்பி விட்டுவிட்டு தமிழர்களுக்கு துரோகம் செய்கிறார். அதே போல பாட்டாளிகளுக்காக உருவான பாட்டாளிகளின் கட்சி எங்கள் ஐயா பத்து சதவீத இடஒதுக்கீட்டுக்காக பத்து விழுக்காடு இட ஒதுக்கி ஒதுக்கீட்டுக்காக பல ஆண்டுகள் போராடி வருகிறார். ஆனால் அவருக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. ஆனால் பொருளாதாரத்திலே பின்வங்கிய எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் என்று அழைக்கப்படக்கூடிய உயர் சாதி வகுப்பினருக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு எந்த போராட்டமும் இல்லாமல் ஒன்றிய அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று ஆரியத்திற்கு துணை போகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி முதலிலே இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உயர் சாதி இந்தினருக்கு கொடுத்தது போல பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பத்து விழுக்காடு இடஒதுக்கீடை வாங்கி தந்தால் மட்டுமே உங்களிடம் கூட்டணி என்று சொல்வ சொல்வாரே ஆனால் அவர் அந்த மக்களுக்கான வாட்ச் தலைவராக இருக்கிறார். அண்ணன் திருமா அவர்கள் வேங்கைவயல் முதல் கொண்டு மேல்பாதி தொடங்கி தமிழக ஆதி தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு நீங்கள் நீதி தந்தால் மட்டுமே உங்களுடன் கூட்டணி என்று சொல்வாரே ஆனால் தமிழர்கள் அவர்கள் பக்கம் நிற்பார்கள். ஆனால் அதையெல்லாம் விடுத்து காங்கிரஸ் காவிரியில் நமக்கு பங்கு தருகிற காங்கிரசோடு திமுக கூட்டணி வைப்பதை போல நமக்கு காவிரியில் பங்கு தர மறுக்கிற அதிமுக பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பது போல தவிர்த்து நீங்கள் தவிர்த்துவிட்டு தனியாக தமிழகத்திலே நாம் தமிழர் கட்சி போல நின்று பாருங்கள். நீங்கள் திராணி இருந்தால் நான் உறுதியாக சொல்கிறேன், திமுக அதிமுக தமிழகத்திலே தனித்து நின்றால் பத்தாயிரம் வாக்குகளுக்கு ஒரு தொகுதியை தாண்டாது. ஆகையால் இருபத்தி ஆறு நாம் தமிழர் பிள்ளைகளின் காலம், நாம் உறுதியாக ஆட்சி அமைப்போம். நாம் தமிழரின் விவசாய சின்னத்திலே வாக்களித்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம். நன்றி. நாம் தமிழர்.